ஆவி பறக்க பாதாம் பால், அதுவும் நல்லா கெட்டியா. நம்ம தாம்பரம் மார்க்கெட்டுக்கு போறவங்களுக்கு இந்த ஹோட்டல் தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட்ஸ் ஹோட்டல் எக்ஸாக்டா தாம்பரம் சண்முக ரோட்ல தான் இருக்குது. இந்த ஹோட்டல்ல டிஃபன், லஞ்சு, டின்னர்னு சொல்லிட்டு எல்லாமே கிடைக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பாதாம் பால். நான் எப்போ தாம்பரம் போனாலும் இந்த கடையில் அந்த பாதாம் பால் குடிக்காம வரவே மாட்டேன். ரேட் என்னமோ நாற்பது ரூபா தான், கொடுக்கறதுக்கு ஒரு கிளாஸ் தான் கொடுப்பாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்டிமேட்டாகவே இருக்கும். தாம்பரம் சண்முக ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியும், அந்த பெரிய பாத்திரத்தில் அந்த பாலை கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய ஆவி பறக்க அந்த சைடு வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். போகும்போது கடவுளில் போனதுமே நாற்பது ரூபாய்க்கு பில்லை போட்டு அந்த பாதாம் பாலுக்கு பே பண்ணிட்டு வந்துட்டேன். போயிட்டு பில்லை கொடுத்தேன், நல்லா டேபிளுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாதாம் பாலை. நல்லா ஆவி பறக்க நல்லா இருந்தது. ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு அல்டிமேட்டாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு மேலே உள்ள ஆடையெல்லாம் வந்து நம்ம ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குடிக்கலாம். டேஸ்ட் வைஸ் வேறு லெவலு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தாம்பரமாக போனால் இந்த பாதாம் பால் ட்ரை பண்ணி பாருங்க.